நான் பெரிய அக்கா எவ்வளோ அழகாக ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னு பாருங்க.
சரி சரி வாடா, ரொம்ப உட்காந்து பொறுமையாக எல்லாத்தையும் வீட்டில் பார்க்கலாம்.
பாருங்கம்மா.
செம்ம அழகாக இருக்குடா. வா வா வா, விட விட, வாங்க வாங்க வாங்க.
அப்புறம் இன்னொன்று.
எவ்வளோ சீக்கிரம் நடக்குமோ அவ்வளோ சீக்கிரம் சித்தப்பாக்கு மூஞ்சியில் சிரிப்பு வரும், ஓடியாந்துருங்க. ஏன்னா டைம் ஆகுது. பா கார் பாரு, கார்லாம் பாரு. சொல்கிறத கொடுப்பாங்களா?
பல நாள் யோசிச்சிருக்கேன். ஆனா அதுக்கு பின்னாடி எப்படி ஒரு அர்ப்பணிப்பும் சேவையும் இருக்குன்னு நினைக்கிறப்போ உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குங்க. ரொம்ப thanks அண்ணி.
ம்.
என்னன்னு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜிடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த சாரியில் கட் பண்ணி ஒரு ட்ரெஸ் தைச்சிருந்தேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து மீதி இருந்த கிளாத் இது. இதில் மீந்த கிளாத் தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இதை வச்சு ஏதாவது தான் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ இதில் வந்து கிளாத் வந்து பார்த்திங்கன்னா பிட்டு பிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ இதில் இருக்கிற கிளாத்தை ஃபஸ்ட்டு நான் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இந்த கிளாத் இப்போ பிட்டு பிட்டாக சின்ன சின்ன பிட்டாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு மேல் பக்கம் மேல் பக்கம் வச்சு கிளாத்தை ஃபஸ்ட்டு ஒரு நீட்டாக இருக்கிற கிளாத்து, இப்போ இதுதான் நல்லா லாங்காக இருக்குது. இது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா இது அளவு பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுலமே கொஞ்சம் தைச்ச போக மீதி லைனிங்கும் மீந்துருக்கு. ஸோ வந்து நான் லைனிங்கை ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ இதில் மடிப்பு பக்கம் எடுத்துக்கலாம். லைனிங் வந்து பார்த்திங்கன்னா இதில் 19 இன்ச்சு இருக்குது. அப்புறம் நமக்கு தையலுக்கு போயிடும். இப்போ இது வந்து மடிப்பு சைடு கிளாத்தை வந்து நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஷோல்டருக்கு ஒரு 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கழுத்துக்கு ஒரு 1.5 இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்டருக்கு 3 இன்ச்சு, ஆம்கோலுக்கு 4.5, இந்த நெக்குக்கு 2 இன்ச்சு வச்சுக்கலாம். அரை இன்ச்சு இது வந்து தையலுக்கு போயிடும், அதனால் 2 இன்ச்சு வச்சுக்கிறேன். இதுலேருந்து நம்ம அந்த ஃபுல் உயரத்தையுமே எடுத்துக்கலாம். டாப்புக்கு வந்து ஃபுல் உயரத்தையுமே எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நீட்டாக ஒரே லாங் கவுனாக வச்சுக்கலாம். நான் முன் கழுத்துக்கு ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்தே வச்சுக்கிறேன். 2.5 இன்ச்சாகவே வச்சுக்கிறேன். 2.5 கரெக்டாக இருக்கும். 2.5 இன்ச்சாக வச்சுக்கலாம். இப்போ அரைஞ்சி விட்டுடலாம். இதில் வந்து அகலம் வைக்கணும். அகலம் வந்து ரொம்ப குட்டி பாப்பா, அதனால் 7, 7.5, 8 இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ இந்த அளவு வந்து இந்த 8 இன்ச்சு இங்கே குறிச்சிக்கலாம். இந்த தையலுக்கும் சேர்த்து தான் இந்த அளவு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். முன்கழுத்துக்கு நம்ம தனியாக குடஞ்சிக்கலாம். இது வந்து பேக் நெக்குக்கு. இப்போ நமக்கு உடம்புக்கு தேவையான கிளாத் வந்து இவ்வளோதான். இதில் வந்து ஸ்கர்ட்டுக்கு வரும்போது மட்டும் நம்ம லேசாக கொஞ்சமாக அகலச்சி வச்சிடலாம். அகலச்சி வச்சுட்டு இந்த இடத்துல லைட்டாக ஒரு வளைவு போட்டுக்கலாம். இதில் நெக்குக்கு ஒரு வளைவு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை கட் பண்ணிடுறேன். இப்போ இதுலேருந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
முன்கழுத்துக்கு மட்டும் நம்ம ஒரு வளைவு கட் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த இடத்துக்கு நம்ம அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து மேல் துணி வந்து கட் பண்ணணும். ஃபஸ்ட் நம்ம லைனிங் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து இந்த மேல் துணி வந்து பிட்டு பிட்டாக இருந்தது இல்லையா, இந்த மேல் துணியை வந்து இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் எந்த அளவுக்கு கிளாத் பத்துதுன்னு எடுத்துக்கலாம். கைக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ கைக்கு வந்து ஃபஸ்ட் லைனிங் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து சின்ன பாப்பா அப்படிங்கிறதுனால ரொம்ப கை வந்து அகலெல்லாம் தேவைப்படாது. சரி, இருந்தாலும் இது சாரி கிளாத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் லைனிங் கொடுக்கணும். 3.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். கைக்கு வந்து நம்ம ஒரு 4 இன்ச்சு 4.5 வச்சுக்கலாம், போதும், அதுவே அதிகம்தான். இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கையை வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த கிளாத்தை தைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வந்து ரெடி பண்ணிக்கலாம். மோட்ரு போடு, மோட்ரு போடு.
இப்போ நமக்கு இந்த உயரமும் அளவும் மட்டும் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உள்ள கிளாத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ படிமான தையல் போட்டுட்டு நாம் இந்த கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ படிமான தையல் போட்டுட்டேன். இதுக்கப்புறமா கிளாத்தை வந்து சரியாக சமமாக மடிச்சுக்கலாம். இப்போ நாலாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ இந்த கிளாத்து நம்ம லைனிங் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லைனிங்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வருது, ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாக்கி இருக்கிற கிளாத்தில் வந்து கை பீஸ் கட் பண்ணணும். இதுலேயுமே 4 கிளாத் எடுத்துகிட்டு கை பீஸ் கட் பண்ணிக்கலாம்.
கிளாத்து வந்து ரெண்டு கிளாத்து வச்சு இப்போ இதில் கை பீஸ் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். பா சைடு வந்து கொஞ்சம் முன் பக்கம் வந்து நான் பா நெக் மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ரெண்டு கிளாத் இருக்குது நமக்கு. ரெண்டு கிளாத்து நான் வந்து தச்சு பெரட்டிக்கிறேன். இந்த மாதிரி தச்சு கழுத்துக்கு மட்டும் தையல் போட்டுட்டு பெரட்டிக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு வந்து கழுத்துக்கு மட்டும் தையல் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ கழுத்துக்கு மட்டும் தையல் போட்டுட்டேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா இதில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் லைனிங்கை வந்து உள்ளே கொடுத்துடலாம். இப்போ லைனிங் வந்து இது வந்து பேக் சைடு நெக்கு. இப்போ லைனிங் வந்து உள்ளே கொடுத்துட்டு இதில் மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த லைனிங் வந்து தனியாக மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இது ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து நான் தையல் போட்டுட்டேன். எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இப்போ நான் நெக்குக்கு படிமான தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழேயும் வந்து மடித்து வச்சு தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சைடும் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். சைடு ஃபுல்லாக லைனிங்கை வந்து ஃபுல்லாக தையல் ஓட்டிட்டு இப்போ எக்ஸஸாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கிறேன்.
ரெடி பண்ணிட்டேன். பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எப்படி நான் ரெடி பண்ணணும் அதே போல் ஃப்ரண்ட் பீஸையும் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் கிளாத் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு நெக்கு வந்து கட் பண்ணிக்கிட்டேன். தையல் போட்டுட்டு எக்ஸஸ் கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இந்த கார்னரையும் கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே உள்ளுக்கு வந்து கிளாத்தை பெரட்டிக்கிறேன். பெரட்டிட்டு நம்ம பேக் சைடுக்கு தையல் போட்ட மாதிரி இந்த நெக்குக்கு வந்து படிமான தையல் போட்டுட்டு லைனிங்கை வந்து உள் பக்கமாக மடித்து வச்சு தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டதுக்கு அப்புறமா சைடில் வந்து கிளாத்தை ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத்தையும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக வந்து படிமான தையல் போட்டுட்டேன். சைடு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டேன். அடிபாகம் மடித்து வச்சு தையல் போட்டுட்டேன். இப்போ சைடில் எக்ஸஸாக இருந்த கிளாத்தையும் கட் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு பார்ட்ரு கிளாத்து வந்து மடித்து இந்த பார்டரில் வரக்கூடிய கிளாத்து தான் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு பாதி கிளாத்து எடுத்து இந்த மாதிரி மடித்து பிசு தெரியாமல் தையல் போட்டிருக்கிறேன். இந்த கிளாத்தை வந்து இதில் நெக்குக்கு கொடுத்துக்கிறேன். அப்படியே நெக்குக்கு வச்சு இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இந்த கார்னரில் ஒரு சின்னதாக மடிப்பு கொடுத்து தையல் போட்டுட்டு அதே போல் இந்த கார்னரில் ஒரு மடிப்பு கொடுத்து இதுலேயும் தையல் போட்டுட்டு இதில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். மொத்தம் வந்து சைடில் ஒரு தையல், இதுக்கு பக்கத்தில் ஒரு தையல், ரெண்டு தையல் போட்டிருக்கோம். இங்கே கார்னரில் இந்த கார்னரில் ரெண்டு தையல் போட்டுட்டு நெக்கை வந்து இந்த பார்டர் கொடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து நெக்குக்கு அந்த பார்டரை வந்து கொடுத்துட்டேன். இப்போ ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸையும் சேர்த்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இதுக்கப்புறம் வந்து கை பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். கை பீஸ்க்கு வந்து நம்ம லைனிங் கொடுத்தா போதும். அரை இன்ச்சுக்கு அப்படியே ஒரு தையல் போட்டுட்டு பெரட்டிக்கிறேன். பெரட்டிட்டு இந்த கிளாத்தை உள்ளுக்கு இப்படி பெரட்டிட்டு ஒரு படிமான தையல் போட்டு சைடு ஜாயின் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், அரை இன்ச்சுக்கு வந்து ரெண்டு கிளாத்தையும் வச்சு தையல் போட்டுட்டேன். இதுக்கப்புறமா இந்த லைனிங் அப்படியே வந்து உள்ளுக்கு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளே கொடுத்துட்டு சைடில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுடுறேன். போட்டதுக்கு அப்புறமா இந்த சைடு ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அதே தான் இதுலேயுமே வந்து லைனிங்கை வந்து உள்ளே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஒரு கார்னரில் படிமான தையல் போட்டுக்கிறேன். சைடில் வந்து சுற்றிலும் தையல் போட்டுட்டு இந்த எக்ஸஸ் பீஸை கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ கை பீஸ் ரெண்டு பீஸுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா இந்த டாப்பில் வச்சு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். டாப் கிளாத்தில் இதில் வந்து நான் எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாத்தோட சென்டர் பாயிண்ட்டை இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதே போல் திரும்பவும் இதே சைட்லேருந்து திரும்ப இதுலேருந்து இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இதை ஃபுல்லாக போட்டதுக்கப்புறமா அது மேலே வந்து செகண்ட் தையல் போட்டுக்கிறேன். இதே போலவே தான் இந்த கைக்குமே இதில் மேலே வச்சிடுறேன். வச்சுட்டு இதில் சுற்றிலும் ஒரு தையல், திரும்பி இந்த சென்டர்லேருந்து ஆரம்பித்து திரும்பி இந்த சைடில் ஒரு தையல், அப்புறம் இது மேலே இன்னொரு தையல். இந்த ரெண்டு கை பீஸுக்கும் தையல் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே கை பீஸ் வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் சைடு மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துலேருந்து வந்து தையல் போட ஆரம்பித்து இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மெலிசாக கொண்டுட்டு வந்துடணும். இந்த சைடில் கொண்டாந்து நிப்பாட்டிடுறேன். அதே போல் 2 தையல் போட்டுக்கிறேன். அதே போல் இந்த சைடும் இந்த கையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே சைடில் மெலிசாக இந்த இடத்துல வரும்போது மெலிசாக கொண்டு வந்துடணும். அதே போல் 2 தையல் போட்டுக்கணும். நான் போட்டுட்டு காமிக்கிறேன். ஆஃப் பண்ணாத, மியூட் பண்ணு. ஆஃப் பண்ணிட்டியா? இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து நான் நாட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நாட்டை வச்சு நான் வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் கிளாத்தை வந்து சைட் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன்னா தைச்சதுக்கப்புறமும் ஜாயின் பண்ணலாம், இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஷோல்டர்லேருந்து ஒரு 9 இன்ச் போல் மார்க் பண்ணிக்கிறேன். 9 8 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 8 இன்ச்சுனாவே கரெக்டாக இருக்கும். 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து இடுப்புக்கிட்டேருந்து இந்த இடத்துலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு நம்ம தையல் போனால் கூட 2.5 மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைட்லேருந்து ஒரு 2.5 மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு கரெக்டாக இந்த இடத்துல வரணும் தையல். ஓகேவா? இதில் வச்சு நாம் இந்த நாட்டை ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கலாம். பிசுறு வந்து வெளில தெரியாத அளவுக்கு வச்சுட்டு தையல் போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடுமே வந்து நாட் தைச்சாச்சு. இப்போ வந்து நமக்கு சைடு தான் ஜாயின் பண்ணணும். நாட்டு வந்து நமக்கு பின்னாடி வர அளவுக்கு, சைடில் வராத அளவுக்கு தையல் இது வந்து சும்மா ஒரு முடிச்சு போட்டுட்டேன். இப்போ நம்ம எப்போதும் போல் சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். சைடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுலேருந்து தையல் போட்டுட்டு சைடில் வரும்போது ஒரு அப்படியே மெலிசாக ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு வர மாதிரி கொண்டுட்டு வந்துடலாம். இங்கேருந்து நமக்கு வரும்போது ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு கிட்டத்தட்ட இருந்தால் போதும். இப்போ ரெண்டு தையல் போட்டுக்கணும். ரெண்டு சைடுமே ரெண்டு தையல் போடணும். நான் தையல் போட்டுட்டு காமிக்கிறேன். ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டுட்டேன். இந்த சைடும் போட்டுட்டேன். அதே போல் பிசுறு வந்து தெரியாத அளவுக்கு உள்ளுக்குள்ளே வந்து மடித்து வச்சு இதையும் வந்து இந்த பிசுரை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இந்த கைக்கு வந்து நான் ஓவர்லாக் கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா இது ஃபுல்லாக வந்து இப்போதைக்கு இது ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். நான் இன்னும் வந்து சின்னதாக ஒரு பார்டர் மட்டும் கீழே வந்து கொடுக்கலாம் அப்படின்னுட்டுருக்கேன். தையல் போட்டுட்டேன், ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து இதோட விட்டாலும் விட்டுடலாம். ஏதோ ஒரு சின்ன பாப்பாவுக்கு இது அளவு போதும் அப்படின்னாவே விட்டுடலாம். நான் வந்து இன்னும் ஒரே ஒரு பார்டர் மட்டும் சின்ன பார்டர் நெக்குக்கு கொடுத்தேன் இல்லையா, அந்த பார்டரில் கொஞ்சம் மீதி இருந்தது இந்த சாரியில். ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பார்டரை நான் இந்த லைனில் கொடுத்துட்றேன். குட்டியாக மட்டும் சின்ன சின்னதாக அங்கங்கே மட்டும் குட்டியாக சுருக்கம் வச்சுக்கிறேன். ஒரு 2-3 இடத்துல வச்சுக்கிறேன். இது ஃபுல்லாகவுமே வந்து வச்சுட்டு குட்டி குட்டியாக சுருக்கம் கொடுத்துட்டு, ரொம்ப சுருக்கம்லாம் இல்லை, சும்மா ஏதோ 1-2 இடத்துல இதை ஃபுல்லாக கொடுத்துட்டு இதுக்கு மடித்து வச்சு ஒரு படிமான தையல் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். கீழே நம்ம கொடுத்த பார்ட்ரு முன்ன விட என்னமோ எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு. பேக்கில் சாரியில் வந்து மீந்த கிளாத் வச்சு தான் பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
நான் நாட்டு போட்டு முடிச்சுக்கிறேன். நான் நாட்டு போட்டு முடிச்சுக்கிறேன். நாட்டு போட்டு நாட்டு போட்டு
அப்படியே ஸ்பீடாக காட்டிடுவோம். ஷார்ட்ஸில் ஸ்பீடாக காட்டுறது. டியூன் பண்ணி என்ன பச்சி.
இப்போ இதில் வந்து கிளாத் வந்து பார்த்திங்கன்னா பிட்டு பிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ இதில் இருக்கிற கிளாத்தை ஃபஸ்ட்டு நான் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இந்த கிளாத் இப்போ பிட்டு பிட்டாக சின்ன சின்ன பிட்டாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு மேல் பக்கம் மேல் பக்கம் வச்சு கிளாத்தை ஃபஸ்ட்டு ஒரு நீட்டாக இருக்கிற கிளாத்து, இப்போ இதுதான் நல்லா லாங்காக இருக்குது. இது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா இது அளவு பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுலமே கொஞ்சம் தைச்ச போக மீதி லைனிங்கும் மீந்துருக்கு. ஸோ வந்து நான் லைனிங்கை ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.